ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட வெற்றிக்கு தடையா இருக்கிற தயக்கத்தை போக்குற மிகப்பெரிய ரகசியம் எது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். நம்மளோட வெற்றிக்கு தடையாக நிற்கிற மிகப்பெரிய ரகசியமா, அது என்னடா மிகப்பெரிய ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கிறீங்களா? ஆமாங்க. இப்ப இயற்கையாவே பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சில திறமைகள் இருக்கும். சிலருக்கு நல்லா பாட தெரியும், சிலருக்கு நல்லா பேச தெரியும், சிலருக்கு நல்லா சமைக்க தெரியும். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கு இல்லையா? இந்த திறமைகளை நம்ம வெளிக்கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? வெளிக்கொண்டு வர்றதுக்கு சிலருக்கு ரொம்ப தடையா இருக்கிறது எது தெரியுமா? அவங்களுடைய தயக்கம் தான். அப்ப இந்த தயக்கத்தை நம்ம விரட்டிட்டோம்னா, இந்த தயக்கத்தை நம்ம தூக்கி போட்டுட்டோம்னா நம்மளுடைய வெற்றிங்கிறது நமக்கு வந்து ஈஸியா கிடைச்சிடும் இல்லையா? அப்ப என்ன பண்றது? இந்த தயக்கத்தை நம்ம எப்படி தூக்கி போடுறது? அது என்னமோ ஒரு ரகசியம் வந்து சொன்னீங்களே, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து பாக்கலாம். அது என்ன மாதிரியான ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு நீங்க வரீங்கன்னா நம்மளோட சேனல் Priyasankar thoughts சேனலை வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்து டன் கொடுங்க. அப்பதான் எல்லா வீடியோஸும் வந்து நோட்டிபிகேஷனா உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்ப சில நேரம் சில நம்மளுடைய நம்ம பக்கத்துல இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே எடுத்துக்கோங்க. எல்லாருமே வந்து தனியா ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னா சூப்பரா செஞ்சிருவாங்க, சூப்பரா பர்ஃபெக்டா அப்படி செஞ்சிருவாங்க. அதுவே பல பேரோட சேர்ந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்குறப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சொதப்பிடுவாங்க. அதாவது பர்ஃபெக்டா அவ்வளவு பர்ஃபெக்டா செய்யறவங்க சேர்ந்து செய்யணும், ஒரு குரூப்பா வந்து சேர்ந்து செய்யணும், ஒரு பப்ளிக்கான ஒரு இடத்துல செய்யணும், நிறைய பேர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அதுல வந்து சொதப்பிடுவாங்க. என்ன காரணம்னா அவங்க நம்மளோட திறமைசாலியா இருப்பாங்களோ, நமக்கு நம்மளோட அவங்க நிறைய வந்து படிச்சிருப்பாங்களோ, அவங்களுக்கு எல்லாமே தெரியுமோ, அதனால நம்ம அவங்க கிட்ட போட்டி போட முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயக்கம் வந்து ஏற்பட்டது. அந்த தயக்கத்தினால அவங்க எப்பயுமே ரெகுலரா கரெக்டா வந்து செய்யற விஷயத்த கூட அவங்க வந்து சொதப்பிடுவாங்க. இதுக்கு என்ன காரணம்? அவங்க தயக்கம் தானே. இந்த தயக்கத்தை மட்டும் நம்ம விரட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட வாழ்க்கை வளம் பெறும். நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயம் நமக்கு ஈஸியா கிடைக்கும். நம்ம தொட்ட விஷயம், நம்ம செய்யற விஷயம் எல்லாமே வந்து சூப்பரா வந்து நிறைவேறும். அந்த மாதிரியான இந்த தயக்கத்தை நாம எப்படி போக்கலாம், எப்படி வந்து சரி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கதை ஒண்ணு இருக்கு. இந்த கதையை வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து கேளுங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த தயக்கத்தை வந்து எப்படி விரட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாக்கணுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் கதை வந்து உங்களுக்கு முழுசா புரியும். அரைகுறையா கேட்டுட்டீங்கன்னா கதையோட விளக்கம் என்னன்னே உங்களுக்கு வந்து புரியாம போயிடும். சரிங்களா? அதாவது இந்த கதையோட ஃபர்ஸ்ட் என்னன்னா, கதையில வந்து ஒரு குரு இருக்காரு. அந்த குரு வந்து என்ன பண்றாரு, தன்னுடைய சீடர்களுக்கு தற்காப்பு கலையை வந்து கத்துக் கொடுக்குறாரு. அந்த சீடர்கிட்ட நிறைய சீடர்கள் வந்து கத்துக்கிறாங்க. தற்காப்பு கலையை வந்து கத்துக்கிறதுக்கு நிறைய சீடர்கள் இருக்காங்க. அதுல தலையாய சீடன், அதாவது முதன்மையான சீடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீடன் இருக்கான். அந்த சீடன் பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா பக்காவா செய்வான். அதாவது குரு வந்து தனிப்பட்ட முறையில வந்து கத்துக் கொடுக்குறப்போ சூப்பரா வந்து செய்வான். அதுவே பல சீடர்கள் எல்லாரு கூட இருந்து வந்து செய்யறப்ப என்ன பண்ணுவான், சொதப்பிடுவான். இதை வந்து நிறைய டைம் வந்து குரு கவனிச்சுட்டே இருந்திருக்காரு.
உனக்கு என்னாச்சு, நீ நல்லா தானே செய்வ, ஏன் வந்து நீ வந்து சொதப்புற அப்படின்னு சொல்லிட்டு குரு வந்து கேக்குறாரு. இவனுக்கு எனக்கு என்னன்னே தெரியலையே, ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி கீழே வந்து தயங்கி வந்து நிக்கிறான். சரின்னு சொல்லிட்டு குரு வந்து அவனை வந்து எதுவுமே வந்து பண்ணல. ஒரு நாள் என்ன பண்றாரு, குரு வந்து அந்த தலைமை சீடனை வந்து கூட்டிக்கிட்டு ஒரு காட்டு பக்கமா வந்து போறாரு. காட்டு பக்கமா போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய வந்து ஒரு ஆறு வந்து ஓடிட்டு இருக்கு. அப்ப ஆறு வந்து ஓடிட்டு இருக்கும்போது ஒரு நிறைய மலைகள், பள்ளம் இதெல்லாம் வந்து இருக்கு. இதெல்லாம் தாண்டி அந்த ஆறு வந்து நல்லா அழகா வந்து தன்னோட பாதையை வந்து நிறுத்தாம தங்கு தடை இல்லாம ஓடிட்டு இருக்கு. இத வந்து கூப்பிட்டு இத பார்த்துட்டு குரு என்ன பண்றாரு, சீடனை கூப்பிட்டு இங்க பாரு, இந்த ஆறு வந்து இந்த கல் இந்த பாறை வந்து இடையில இருக்கு, ஆனாலும் அதனுடைய பாதையை நிறுத்தாம எவ்வளவு வந்து அதுக்கு ஏத்த மாதிரி தன்னை வளைஞ்சு கொடுத்து எந்த மாதிரி வந்து அழகா ஓடிட்டு இருக்கு பாத்தியா, இதே மாதிரிதான் நீயும் உன்னோட வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு வந்து சொல்றாரு. உடனே அதை பார்த்ததுல இருந்து அதை கேட்டதுல இருந்து சீடனும் தன்னோட தவறு என்னங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு தயக்கம் இல்லாம அன்னையில இருந்து கரெக்டா வந்து செயல்பட்டான். இதே மாதிரிதான் நீங்களும் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுற உங்க தயக்கத்தை வந்து இந்த நீரோடை மாதிரி நிறுத்தாம நீங்க போனீங்கன்னா உங்களோட வாழ்க்கையும் வளம் பெறும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட தயக்கத்தை தூக்கி தூர போடணும். உங்க தயக்கத்தை போக்குனாலே உங்களோட வாழ்க்கையில எல்லா வெற்றிகளும் ஈஸியா வந்து கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்த நீங்களும் வந்து தயக்கத்தை வந்து தூர தூக்கி போட்டு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுற வெற்றியை வந்து வரவேற்கிறதுக்கு ரெடியா இருப்பீங்க அப்படின்னு நானும் நம்புறேன். அதுக்கு முன்னாடி எல்லாமே சொல்லிட்டீங்க, ஆனா ஒரு ரகசியம் ஒண்ணு சொல்றேன்னு சொன்னீங்களே, தயக்கத்தை தூக்கி போடுற அந்த ரகசியம் என்னன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்களா? ஆமாங்க, அது என்ன ரகசியம் தெரியுமா? அதாவது நீங்க வாழ்க்கையில தடமாறும் போது உங்களை வந்து தட்டி கேட்கிறவங்களும், நீங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி நோக்கின உங்களுடைய பாதையில தடம் பதிக்கும் போது உங்களை தட்டி கொடுக்கறவங்களையும் உங்க பக்கத்திலேயே வச்சுக்கோங்க. அது யாரா வேணாலும் இருக்கலாம், உங்களுடைய அம்மாவா இருக்கலாம், உங்களுடைய கணவனா இருக்கலாம், உங்களோட மனைவியா இருக்கலாம், யாரா வேணாலும் உங்களோட நண்பனா இருக்கலாம். யாரா இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட்டா என்னைக்குமே உங்களுக்கு பலம் கொடுக்கறவங்களை உங்க பக்கத்திலேயே வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிக்கு தடையாக முட்டுக்கட்டையா நிக்கிற அந்த தயக்கத்தை போக்குற பெரிய ரகசியம் இதுதான். சரிங்களா? இந்த ரகசியத்தை நீங்களும் வந்து கத்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி இந்த வீடியோ வந்து பார்க்க சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் பல பேருக்கு வந்து இருக்கு. இதை வந்து நீங்க ஷேர் பண்றதுனால உங்களுடைய நண்பர்களோட வாழ்க்கையிலையும் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அதனுடைய சந்தோஷம், அதனுடைய பலனும் உங்களுக்கு வந்து சேரும் இல்லையா? கண்டிப்பா இதை உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி.